Dindigul மாவட்டம் வத்திப்பட்டி, மணக்காட்டூர், சிறுகுடி, செந்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தற்போது மழை பெய்து வருகிறது. இது பற்றிய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக Dindigul மாவட்டம் வத்திப்பட்டி, மணக்காட்டூர், சிறுகுடி, செந்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. பல்வேறு இடங்களில் மழை பெய்து வரும் நிலையில் Dindigul மாவட்டம் வத்திப்பட்டி, மணக்காட்டூர், சிறுகுடி, செந்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்து வருவதை உடனுக்குடன் நேரலையில் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் இணைகிறார். வணக்கம் சதீஷ், இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க. Dindigul மாவட்டம் வத்திப்பட்டி, மணக்காட்டூர், சிறுகுடி, செந்துறை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக தற்போது மழை பெய்து கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சதீஷ் ரங்கநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சதீஷ், மழை குறித்தான விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக ஜெயா, Dindigul மாவட்டம் நத்தம் அது சுற்று வட்டார பகுதியில இன்றும் நாளையும் வந்து மிக கனமழை பெய்யும் சொல்லி இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு விடுத்திருந்தது. இந்த நிலையில இன்னைக்கு காலை முதல் வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. அவ்வப்போது வெயிலும் விட்டு விட்டு அடிக்க தொட அடித்து வந்த நிலையில பின்னர் சிறிது நேரத்துல வந்து இப்ப நண்பகல்ல வந்து லேசான சாரல் மழை ஆரம்பித்தது. அப்புறம் பின்னர் மிக கனமழையாக பெய்ய தொடங்கியது. சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக நத்தம், அதனை சுற்றியுள்ள பத்திப்பட்டி, மணக்காத்தூர், சிறுகுடி, செந்துறை, சமுத்திராப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த மழையானது அரை மணி நேரத்துக்கு மேல பெய்ஞ்சது. இதுல வாகன ஓட்டிகள் வந்து சாலையில செல்லக்கூடியவங்க வந்து கொஞ்சம் சிரமத்துக்கு உள்ளானாங்க. இது இல்லாம இந்த பகுதி முழுவதும் வந்து விவசாயம், மா, தென்னை ஆகிய பகுதி விவசாயங்கள் வந்து இங்க சாகுபடி செய்யப்பட்டிருக்கு. இந்த கடும் வெயில்னால பாதிக்கப்பட்ட இந்த விவசாய பகுதிகள் வந்து இந்த மழையினால கொஞ்சம் ஈரப்பதம் கிடைத்தனால விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்தனர்.
விரிவான தகவல்கள் அளித்தமைக்கு நன்றி சதீஷ்.